நண்பா வணக்கம். நம்ம சேனலோட இன்னொரு வீடியோவுக்கு உங்களை மனசார வரவேற்கிறேன். நிறைய தம்பிங்க தங்கச்சிங்க எனக்கு மெசேஜ் பண்றாங்க, கமெண்ட்ல சொல்றாங்க, அண்ணா மோட்டிவேஷன் வீடியோ பார்க்கும்போது உடம்பெல்லாம் ஒரு புது ரத்தம் பாய்ஞ்ச மாதிரி இருக்கு, அடடா நம்மளால முடியாதது எதுவுமே இல்லைன்னு தோணுது. ஆனா அந்த சக்தி அந்த தெம்பு கொஞ்ச நாள் கூட நிக்க மாட்டேங்குது. மிஞ்சி போனா ஒரு ஐந்து நாள் ஏழு நாள், அதுக்கப்புறம் அந்த நெருப்பு எங்க போகுதுன்னே தெரியல. திரும்பவும் பழைய ஆளா சோம்பேறியா மாறிடுறோம். எந்த வேலையும் செய்ய பிடிக்கல அப்படின்னு ஒரு வருத்தத்தோட சொல்றாங்க. உண்மையாவே சொல்றேன், உங்களுக்கும் நிச்சயமா இது நடந்திருக்கும். ஒரு வீடியோவை பாப்பீங்க, உடனே ஒரு வைராக்கியம் வரும். ஆனா கொஞ்ச மணி நேரத்துல இல்ல கொஞ்ச நாள்ல வண்டிக்கு பெட்ரோல் தீந்த மாதிரி மொத்த எனர்ஜியும் டவுன் ஆகிடுது. திரும்பவும் அதே இடத்துல வந்து நிக்கிறோம். நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு விரக்தி வரும். நண்பா, இது உங்க பிரச்சனை மட்டும் இல்ல, நம்மள மாதிரி பல பேரோட பிரச்சனை இதுதான். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு, ஒரு ரகசியம் இருக்கு. வெற்றி அடைஞ்சவங்களுக்கும் நமக்கும் ஒரு சின்ன ரகசியம் தான் வித்தியாசம். அவங்க எப்பவுமே அவங்களுக்குள்ள சில கேள்விகளை கேட்டுப்பாங்க. அந்த கேள்விகள் சாதாரணமான கேள்விகள் இல்ல, எந்த மனுஷனோட வாழ்க்கையையும் சிந்தனையையும் மாத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கேள்விகள். அதனால இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்பது கேள்விகள் கேட்க போறேன். இந்த கேள்விகளை நீங்க உங்க வாயால உங்களுக்குள்ளேயே மனசார கேட்டுக்கணும். ஒரு பேப்பர் எடுங்க, இந்த ஒன்பது கேள்விகளையும் அதுல எழுதுங்க. அப்புறம் தனியா நிம்மதியா உட்கார்ந்து ஒவ்வொரு கேள்விக்கும் உங்க மனசுக்கு என்ன பதில் தோணுதோ அதை எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை உங்க படிக்கிற டேபிள் மேலேயோ இல்ல தினமும் உங்க கண்ணுல படுற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டி வைங்க. கவலையே வேணாம். இந்த கேள்விகளும் பதில்களும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு ஒரு புது சக்தியை கொடுக்கும், உங்களை மோட்டிவேஷனோட வைக்கும். ஒரே மாசத்துல உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. சரி, அந்த கேள்விகள் என்னன்னு பார்க்கலாமா? ஒன்னு ரெண்டு கேள்விக்கு பதில் எப்படி இருக்கலாம்னு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்கிறேன். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். ஆனா எல்லா பதிலையும் நீங்க தான் எழுதணும். முதல் கேள்வி, கடவுள் ஏன் என்ன மனுஷனா படைச்சிருக்காரு? சும்மா வாட்ஸ்அப் பேஸ்புக் பார்த்துட்டு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கா? இல்ல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கா? இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு நம்மளை மட்டும் ஏன் படைப்பின் உன்னதமா ஒரு மனுஷனா படைச்சிருக்காரு? நிச்சயமா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு தனிப்பட்ட திறமையை கடவுள் கொடுத்திருக்காரு. அந்த திறமை என்னன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டா போதும், நம்ம இலக்கை நாம ஈஸியா அடைஞ்சிடலாம். இந்த திறமையை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலன்னா வாழ்க்கை லட்சியத்தை கண்டுபிடிப்பது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு பாருங்க. சோ இந்த கேள்விக்கான உங்க பதில் இப்படி இருக்கலாம். கடவுள் என்ன ஒரு டீச்சரா, ஒரு வெப் டெவலப்பரா, இல்ல ஒரு பெரிய பிசினஸ் மேனா ஆகிறதுக்கு தான் படைச்சிருக்காரு. அது என்னவோ அதை நீங்க எழுதுங்க. ரெண்டாவது கேள்வி, நான் செய்ய நினைக்கிற வேலையை உண்மையாவே ஆரம்பிச்சிட்டேனா, இல்ல யாரோ ஒருத்தருக்காகவோ ஏதோ ஒரு நல்ல நேரத்துக்காகவோ காத்துட்டு இருக்கேனா? மூணாவது கேள்வி, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறேனா, இல்ல அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு களத்துல குதிக்கிறேனா? நாலாவது கேள்வி, நீங்க ஏன் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? மனசுல இருக்கிறத அப்படியே விரிவா எழுதுங்க. ஐந்தாவது கேள்வி, நான் கஷ்டப்பட்டா இந்த உலகத்துல யாருக்காவது ஏதாவது ஆக போகுதா? பதில் ஆமா, இல்ல. ஆறாவது கேள்வி, என் வாழ்க்கை மொத்தமே ஒரு ஐம்பது முதல் அறுபது வருஷம் தான், அப்போ எதுக்கு நான் தேவையில்லாத விஷயத்துல நேரத்தை வீணடிக்கிறேன்? ஏழாவது கேள்வி, என்னை முன்னாடி போக விடாம தடுக்கிற அந்த ஒரு விஷயம் என்ன? அதை இன்னைக்கே உடைச்சி எறிங்க, தூக்கி போடுங்க. எட்டாவது கேள்வி, நான் யோசிக்கிற அளவுக்கு உண்மையாவே உழைக்கிறேனா? ஒன்பதாவது கேள்வி, வாழ்க்கையில எது ரொம்ப பயங்கரமானது?
தோத்து போறதா இல்ல ஜெயிக்கிறதுக்கு முயற்சியே பண்ணாம இருக்கிறதா? இந்த கேள்விக்கு நீங்களும் என் கூட சேர்ந்து இதை தான் சொல்வீங்கன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். வாழ்க்கையில ரொம்ப பயங்கரமானது ஜெயிக்கிறதுக்கு முயற்சியே பண்ணாம இருக்கிறது தான். நம்மள பல பேர் தோத்துடுவோமோன்ற பயத்திலேயே எந்த வேலையையும் ஆரம்பிக்க மாட்டோம். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தோல்விதான் வெற்றிக்கான முதல் படி. இந்த உலகத்துல ஜெயிச்ச பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ஆரம்பத்துல தோத்தவங்க தான். அந்த தோல்வியில இருந்து பாடம் கத்துக்கிட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போனாங்க. நண்பா, இப்பவே இந்த கேள்விகளுக்கான பதில்களை வச்சு உங்க இலக்க மனசுல நினைச்சு உங்களுக்காக ஒரு டைம் டேபிள் போடுங்க. அப்புறம் வேலையில இறங்குங்க. கொஞ்ச நாள்லயே உங்ககிட்ட ஒரு பெரிய மாற்றம் வர்றதை நீங்களே பார்ப்பீங்க.